தன்னுடைய சுதந்திர வேட்கையை இந்த மண்ணில் அவர் அறுத்தறிய வேண்டும், வெள்ளையனை விரட்ட வேண்டும் என்ற நோக்கோடு தன்னுடைய பதினெட்டாவது வயதில் வெள்ளையனே வெளியேறு என்ற முழக்கத்தை முன்வைத்து போராடி சிறை சென்றவர் ஐயா தியாகி இமானுவேல் சேகர். சாதிய ஆதிக்கத்தை உடைத்தெறிய வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணில் போராடிய பெருமகன் ஐயா தியாகி இமானுவேல் சேகரன். என் அன்பிற்குரிய உறவுகளே, கடந்த கால வரலாற்றை மறைத்து இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுக்க வேண்டும் என்றால் தியாகி இமானுவேல் சேகரனுடைய வாழ்வியலை அடுத்த தலைமுறைக்கு நான் நகர்த்த வேண்டும். எவருடைய வரலாறும் திருடும் நோக்கம் எமக்கல்ல, சான்றுகள் மட்டுமே இங்கே பேசுகிறது. என் அன்பான உறவுகளே, யாரும் பாண்டியர் என்று பேசலாம், சேரன் என்று பேசலாம், சோழன் என்று பேசிக் கொள்ளுங்கள். ஆனால் எமக்கான வரலாற்று பாதையில் குறுக்கிட வேண்டாம்.
கொன்றை சடையர்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழார் புலர்வேனே என்று சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய தமிழ், முத்தமிழ்ச்சங்கம் வளர்த்த தமிழ். அந்த தமிழ் வளர்ந்தது குமரி கண்டமாக இருந்தாலும் மேட்டு பகுதிக்கு வந்த பாண்டிய மன்னர் வானுக்கு வடி நீண்ட முதல் மல்லன் மூதூர் வயவேந்தே என்ற இலக்கிய காப்பியத்தின் அடிப்படையில் பெரும் நகரத்தை கட்டி ஆண்ட இந்த மா மதுரை இந்த மருதன் துறையில் நெஞ்சுறுதி கண்டு நெருப்பு நதியை நீந்தி என்னுடைய ரத்தம் இந்த மண்ணில் அறுக்கப்படவில்லை, இந்த பூமியில் விதைக்கப்பட்டுள்ளது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பரமக்குடி வீதியிலே பழந்தமிழர் பாண்டியர் அரசை கட்டி எழுப்பதற்காக உயர்ந்திருந்த ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய அறுபத்தி ஏழாவது நினைவு தினம் இன்று. தமிழர் தேசிய அரசியலை முன்னிறுத்தி இங்கு களமாட காத்து கொண்டிருக்கும் துடித்துக் கொண்டிருக்கும் அன்பிற்குரிய உறவுகள் ஐயா ராசா கிருஷ்ணன் அவர்களே, ஐயா மூக்கன் அம்பலன் அவர்களே, என் தம்பி முத்துப்பாண்டி அவர்களே, ஐயா வடிவேல் ராவணன் அவர்களே, என்னோடு களமாடி கொண்டிருக்கும் என் அன்பிற்குரிய தம்பி சக்திவேல் பாண்டியன் அவர்களே, என் தம்பி தினேஷ் மலர் அவர்களே, இந்த பெரும் விழாவை ஏற்பாடு செய்து பல துயரங்களுக்கு மத்தியிலே இருபதாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் இந்த மக்களுடைய வாழ்வியலை வென்றெடுப்பதற்காக போரிட்ட ஐயா இமானுவேல் சேகரனுடைய வரலாற்றை இந்த மண்ணில் பதிய வைக்க வேண்டும் என்ற நோக்கோடு இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு களமாடிய சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரிய உறவுகளே, சாதியத்தினுடைய
தாக்குதலை உடைத்தெறிவதற்காக அந்த மண்ணில் போராடிய சொல்லூரிலே பிறந்த பெருமகன், அங்கே வளர்ந்த பெருமகன், வாழ்ந்த பெருமகன். அவருடைய வாழ்நாள் என்பது என் அன்பிற்குரிய உறவுகளே வெறும் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தார். தன்னுடைய சுதந்திர வேட்கையை இந்த மண்ணில் அவர் அறுத்தெறிய வேண்டும், வெள்ளையனை விரட்ட வேண்டும் என்ற நோக்கோடு தன்னுடைய பதினெட்டாவது வயதில் வெள்ளையனே வெளியேறு என்ற முழக்கத்தை முன்வைத்து போராடி சிறை சென்றவர் ஐயா தியாக இம்மானுவேல் சேகர். ஏழு மொழிகளை கற்றுத்தெறிந்தவர். கால்பந்து வீரனான ஏழு மொழிகளை கற்றறிந்து இந்த மண்ணில் அடுத்த தலைமுறைக்கான அரசியல் இந்த மண்ணிலே வந்தேறு வடுகருடைய படையெடுப்புக்கு பிறகு தமிழ் சாதிகள் எல்லாம் துண்டாடக்கப்பட்டு முட்டி மோதவிட்டு அந்த திட்டமிட்ட சாதி வரிய கும்பலுடைய ஆதிக்கத்தை உடைத்தெறிய வேண்டும், சாதிய ஆதிக்கத்தை உடைத்தெறிய வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணில் போராடிய பெருமகன் ஐயா தியாகி இமானுவேல் சேகரன். என் அன்பிற்குரிய உறவுகளே, கடந்த கால வரலாற்றை மறைத்து இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுக்க வேண்டும் என்றால் தியாகி இமானுவேல் சேகரனுடைய வாழ்வியலை அடுத்த தலைமுறைக்கு நான் நகர்த்த வேண்டும். என் அன்பிற்குரிய உறவுகளே, நகர்த்த வேண்டும். அதனால் நாங்கள் சொல்லுகிறோம், இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுக்க வேண்டும் என்றால் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனுடைய வாழ்வியலை நாம் பாடத்திட்டத்தில் கொண்டு வந்து அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலை வென்றெடுப்பதற்கு நாம் எல்லாம் சபதம் இருக்க வேண்டும். என் அன்பிற்குரிய உறவுகளே, தமிழ் சாதி சொந்தங்களே, சமூகத்தில் தமிழர் வரலாற்றை நிறை செய்ய வேண்டும் என்ற நோக்கமும் கடமையும் எமக்கு இருக்கிறது. அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நாங்கள் தமிழர் அரசியல், தமிழர் வரலாறை நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். எவருடைய வரலாறும் திருடும் நோக்கம் எமக்கல்ல, சான்றுகள் மட்டுமே இங்கே பேசுகிறது. என் அன்பான உறவுகளே, யாரும் பாண்டியர் என்று பேசலாம், சேரன் என்று பேசலாம், சோழன் என்று பேசிக் கொள்ளுங்கள். ஆனால் எமக்கான வரலாற்று பாதையில் குறுக்கிட வேண்டாம். யாரெல்லாம் இந்த மண்ணில் பாண்டியர் என்று பேசுகிறீர்களோ அவர்கள் சான்றுகளோடு நில்லுங்கள், வாருங்கள், விவாதிப்போம். அதை தவிர்த்து மீண்டும் வந்தேறி வடுக படையெடுப்பில் அந்த கூட்டத்திலே வந்த இந்த பாண்டியர்களுடைய வீழ்ச்சிக்கு முழு காரணமாக இருந்தது அந்த பாலை நில மறவர் குடிகள். அது கடந்து வந்த பாதை, அந்த பாதையை தகர்த்திருந்து நாமெல்லாம் தமிழர் என்ற ஒற்றை பார்வையில் ஒற்றை புள்ளியில் ஒன்றிணைய வேண்டும் என்ற நோக்கமே தவிர மீண்டும் கழகத்தை உருவாக்கி இந்த மண்ணில் ரத்த ஆறு ஓட வைக்க வேண்டும் என்ற நோக்கம் அல்ல. என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். வஜ்ராயுதம் கூர்மை பெற்ற தலம் தென்காசி கோவில் என்பது. அந்த தென்காசி கோவிலிலே என் அன்பிற்குரிய உறவுகளே பராக்கிரம பாண்டியன் என்ற பெயர் இருக்கிறது. இந்தியா உள்ள அரசர்களுக்கும் இந்தியா உள்ள முன்னோடிகளுக்கும் எப்படி மாண்புமிகு என்று சொல்லப்படுகிறதோ அது போன்றே தேவர் என்ற ஒரு அடையாளமும் பட்டமாக சொல்லப்படுகிறது. அதனால் முன்னேர் பூட்டி பதினைஞ்சாம் நூற்றாண்டில் அந்த முன்னேர் பூட்டி கோயில் கட்டப்பட்ட அந்த வரலாறு, அந்த வரலாறை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் போராடி நாங்கள் முன்னேற்றி ஏறாக அந்த ஏர் பூட்டும் ஒரு விழா செய்யும் பொழுது தேவர் என்ற அடையாளம் எமக்கு இருக்கிறது. அதனால் எம் விழாவை தடுத்து நிறுத்தியதன் விளைவாகத்தான் அந்த தேவர் என்ற அடையாளத்தை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். முக்குளத்து தேவர் என்று போட்டுக் கொள்ளுங்கள், நாங்கள் மாற்று கருத்தில்லை. கள்ளர் மறவர் என்று தேவராக நீங்கள் அறிவித்துக் கொள்ளுங்கள், அதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் தேவர் என்ற ஒரு சமூகத்தினுடைய அடையாளமாக
ஒட்டுமொத்தமாக எமக்கான அடையாளம் என்று சொல்லும் பொழுதுதான் இங்கே சிக்கல் வருகிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, அவரவர் வரலாறு, தமிழர்களுக்கு ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது, ஒவ்வொரு பண்பாடு இருக்கிறது, ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. அதை வென்றெடுங்கள், அதில் மாற்று கருத்தில்லை. என் அன்பான உறவுகளே, தமிழ் சாதி சொந்தங்களே, எமக்கான வரலாற்று பாதையில் குறுக்கிட வேண்டாம். தியாகி இமானுவேல் சேகரனுடைய அறுபது லட்சம் ஆண்டு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தின் அடையாளம் தமிழர் அரசியல், தமிழர் வரலாறு, தமிழர் பண்பாடு. வென்றெடுப்போம், தமிழர்களாக ஒன்றிணைப்போம். நன்றி, வணக்கம்.